Hello friends, welcome to Sai's Recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் இட்லி தோசையோடு சாப்பிட்ற மாதிரி செவன் டேஸ்க்கு செவன் சூப்பரான சட்னி ரெசிபிஸ் தாங்க பார்க்க போகிறோம். எல்லாமே ரொம்ப ரொம்ப சிம்பிள், அதே சமயம் செம்ம டேஸ்டியாக இருக்குங்க. செய்முறை பார்த்துடலாம். இதில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது தக்காளி கொத்தமல்லி சட்னி. இதுக்கு ஃபஸ்ட்டு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இந்த பருப்பு வறுப்பட்டு இந்த அளவுக்கு செவக்க ஆரம்பிச்சதும் இது கூடவே ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி, எட்டு பல் பூண்டு, காரத்துக்காக அஞ்சு போல் பச்சை மிளகாவும் மூணு போல் காஞ்ச மிளகாவும் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துட்டு இதை வந்து ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்த அந்த பூண்டு மிளகாய் எல்லாமே நல்லா வதங்கி வந்ததும் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்து இதையும் வந்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வதக்கிக்கோங்க. இந்த வெங்காயத்தோட கலர் ரொம்ப மாறக்கூடாது. இப்போ பாருங்க, வெங்காயம் வதங்கி லேசான கண்ணாடி பதம் வந்திருக்கு. இந்த மாதிரி வந்ததும் நல்லா பழமாக இருக்க மூணு தக்காளி வந்துட்டு கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நான் எடுத்திருக்க தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக இருந்தது, அதனால் மூணு சேர்த்துருக்கேன். இதே சின்னதாக இருந்துச்சுன்னா ஆறு போல் சேர்த்துக்கோங்க. கூடவே தேவைக்கேற்ற மாதிரி உப்பும் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டு இந்த தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. இந்த மாதிரி வந்ததும் நல்லா ரெண்டு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்க கொத்தமல்லி தலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதோட சேர்த்துக்கோங்க. யூஸ்வலாக நம்ம தக்காளி சட்னியில் கொத்தமல்லி தழை வந்துட்டு கொஞ்சம் கம்மியாக சேர்த்து தக்காளி அதிகமாக சேர்த்து செய்வோங்க. ஆனால் அதை விட இந்த மாதிரி கொத்தமல்லி தழை வந்துட்டு கொஞ்சம் அதிகமாக சேர்த்து செய்து பாருங்கள், டேஸ்ட் அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். இப்போது இந்த கொத்தமல்லி சேர்த்ததும் ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் இதை வதக்கி விடுங்க. இப்போ வதங்கிடுச்சு, பார்த்தாலே தெரியும் அந்த கொத்தமல்லியோட கலர் மாற கிடையாது, நல்லா பச்சையாக இருக்குது, ஆனால் நல்லா சுருண்டு வந்திருக்கு. இந்த மாதிரி வந்ததும் ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துட்டு கூடவே அரை கப் அளவுக்கு துருவின தேங்காவை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தேங்காவையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. ரொம்ப நேரம் தேங்காய் வதங்கக்கூடாது, இந்த ஹீட்லேயே வந்துட்டு நல்லா மிக்ஸ் ஆனால் போதும். இப்போ எல்லாமே நல்லா கலந்து விட்டாச்சுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்துட்டு நல்லா ஆற விட்டுக்கலாம். இப்போ நல்லா கம்ப்ளீட்டாக சூடெல்லாம் ஆறிடுச்சு. இந்த மிக்ஸை வந்துட்டு அப்படியே மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. நம்ம இது கூடவே தேவையான உப்பு, புளி, காரம் எல்லாமே சேர்த்தாச்சு, அதனால எதுவுமே சேர்க்க வேண்டாம். அரைக்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க, ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க. அவ்வளவுதாங்க, அரைச்சிட்டு வந்துட்டேன். சூப்பராக நல்லா கம கமன் வாசனையோட நம்மளோட தக்காளி கொத்தமல்லி சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்து தாளிப்புக்கு எண்ணெயில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, பெருங்காயம், ரெண்டு போல் காஞ்ச மிளகாய் சேர்த்து நல்லா பொரிய விட்டு சட்னியோடு சேர்த்துருங்க. நல்லா கம கமன் வாசனையோட சூப்பராக இருக்குங்க. இட்லியோட இந்த சட்னியை வச்சு கொடுத்தீங்கன்னா சுட சுட சாப்பிட்டா அவ்வளோ பிரமாதமாக இருக்குங்க. நெய் ரோஸ்டோடலாம் வச்சு சாப்பிட்டா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கொத்தமல்லி வேர்க்கடலை சட்னிங்க. இதுவுமே ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு சட்னி ரெசிபி தாங்க. இதோட செய்முறை பார்த்துடலாம். வெறுமனே வேர்க்கடலை சட்னி செய்யறதை விட இந்த மாதிரி செய்யும்போது அதோட டேஸ்ட் இன்னுமே சூப்பராக இருக்கும். இதுக்கு ஃபஸ்ட்டு கடாயில் ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலையை சேர்த்துட்டு நல்லா வந்துட்டு வறுத்து எடுத்துக்கலாங்க.
கடையில் விற்கிற வறுத்த கடலை வாங்கி யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் அதையும் வந்துட்டு பேனில் ஒரு நிமிஷம் போல் நல்லா வறுத்துட்டு செஞ்சிங்கன்னா இன்னுமே நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த கடலை எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. அந்த தோல் எல்லாமே நல்லா உறிஞ்சி வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ வந்துட்டு இதை ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுட்டு அந்த தோல்லாம் உதுத்து எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து பேனில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த எண்ணெய் ஓரளவுக்கு சூடானதும் ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு ஒன்று ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இதை சேர்த்துக்கலாம். இது கூடவே காரத்துக்காக அஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேங்க. இது கூட எக்ஸ்ட்ரா வேறு எதுவுமே நம்ம காரத்துக்கு சேர்க்க போகிறதில்ல. அதனால் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் சேர்த்து ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுட்டேன். அடுத்து பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா சன்னமாக நறுக்கின பெரிய வெங்காயம் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இந்த வெங்காயத்தை ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் மட்டும் வதக்கினா போதுங்க. ரொம்ப வதங்கக்கூடாது, கலர் மாறக்கூடாது. லேசாக வதங்கி அந்த கண்ணாடி பதத்துக்கு வரணும். பாருங்கள், வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வந்தால் போதும். இப்போ இது கூட நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் இந்த சட்னியில் புதினா இலை வேணாலும் சேர்த்து செய்யலாங்க, அதுவுமே நல்லாயிருக்கும். இப்போ இந்த கொத்தமல்லி தலையை சேர்த்துட்டு ஒரே ஒரு நிமிஷம் அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கொத்தமல்லியோட கலர் மாற கிடையாது, நல்லா சுருங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுட்டு இதை வந்துட்டு மிக்சர் ஜாருக்கு மாற்றிடுங்க. இது கூடவே நம்ம ஏற்கனவே வறுத்து தோல் எடுத்து வச்சுருக்க அந்த வேர்க்கடலையை சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். கூடவே தேவைக்கேற்ற மாதிரி உப்பு சேர்த்துட்டு அரைக்கிறதுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதையும் வந்துட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கலாங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. சட்னி அரைச்சிட்டு வந்துட்டேங்க. இந்த சட்னி கட்டியாக இருக்கிறத விட கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தாங்க டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் இன்னும் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் இந்த மாதிரி தண்ணியாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கடைசியாக தாளிப்புக்கு எண்ணெயில் கடுகு, கருவேப்பிலை, பெருங்காயம், காஞ்ச மிளகாய் சேர்த்து அந்த தாளிப்பை இந்த சட்னியோடு கலந்துட்டு சுட சுட இட்லி இல்லை தோசையோட சர்வ் பண்ணுங்கள். நல்லா இந்த மாதிரி சட்னியை ததும்ப ததும்ப ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சூப்பரான ஒரு சட்னி ரெசிபிங்க. peerkkangai chutney ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. இந்த சட்னி செய்யறதுக்கு மீடியம் சைஸில் இருக்க ரெண்டு பீர்க்கங்காயை வந்துட்டு ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மேலே இருக்க அந்த தோல்லாம் ரொம்ப எடுக்காதீங்க, சட்னியாக தான் அரைக்க போகிறோம். அதனால் அப்படியே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு அந்த ஃபைபர் முழுசாக கிடைக்கும். இதுக்கு ஃபஸ்ட்டு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு uluttam paruppu சேர்த்துக்கோங்க. இந்த பருப்பு வந்துட்டு நல்லா வறுப்பட்டு செவந்து வரணும். அந்த மாதிரி நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், அந்த பருப்பு எல்லாமே வந்துட்டு வறுப்பட்டு நல்லா செவக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ காரத்துக்காக நாலு போல் காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். கூடவே ஆறு பல் பூண்டு, ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு இதை வந்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் பாருங்கள், ஒரு நிமிஷம் போல் வதங்கி லேசாக வந்துட்டு கண்ணாடி பதத்துக்கு மாறி வந்திருக்கு. இந்த அளவுக்கு வந்தால் போதும். இப்போ இது கூட நல்லா பழமாக இருக்க ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளியை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க.
இப்போ தக்காளி ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த பீர்க்கங்காயை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது இந்த பீர்க்கங்காயெல்லாம் சாப்பிடாத குழந்தைங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த காயை சேர்த்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போல் எண்ணெயில் ஃபஸ்ட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ ஓரளவுக்கு வதங்கி வந்ததும் ஸ்டவ்வை நல்லா சிம்மில் வச்சுட்டு இதை வந்துட்டு அப்படியே மூடி வச்சுடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் போல் அந்த ஹீட்லேயே நல்லா புழுங்கி அந்த காய் நல்லா வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், அந்த தக்காளியும் நல்லா வந்துட்டு மசிஞ்சு வந்திருக்கு. இந்த பீர்க்கங்காயும் நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு வந்தால் போதும். தண்ணி எதுவுமே சேர்க்காதீங்க. அப்படியே வந்துட்டு வதக்கி விட்டு வேக வச்சாலே நல்லா வெந்துடும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தேவைக்கேற்ற மாதிரி உப்பு சேர்த்துட்டு ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியும் சேர்த்துட்டு அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்து இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சர் ஜாருக்கு மாற்றிட்டு கூடவே தேவைக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தால் ரொம்ப சூப்பரான peerkkangai chutney ரெடி ஆகிடுச்சுங்க. இதையும் வந்துட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எப்பயும் போல் தாளிப்புக்கு எண்ணெயில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, பெருங்காயம் சேர்த்து அந்த தாளிப்பை இந்த சட்னியோட கலந்து விட்டுருங்க. அவ்வளவுதாங்க, ரொம்ப அருமையான ஹெல்த்தியான peerkkangai chutney ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம தோலில் செய்வோம், ஆனால் இது முழு பீர்க்கங்காய் யூஸ் பண்ணி செஞ்சுருக்கனால ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்க்க போகிறது ரொம்ப சூப்பரான ஒரு சட்னிங்க. வரமல்லி வச்சு செய்ய போகிறோம். அந்த வரமல்லி வாசனையோட இந்த சட்னி அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். செய்முறை பார்த்துடலாம் வாங்க. இதுக்கு ஃபஸ்ட்டு கடாயில் அரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க, நிறைய சேர்க்க வேண்டாம். இந்த எண்ணெயில் அரை கப் அளவுக்கு வர கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை நல்லா சிம்லேயே வச்சுட்டு இந்த மல்லியை வந்துட்டு நல்லா செவக்க வறுக்கணுங்க. ரொம்ப கருகிடக்கூடாது. அதனால் ஸ்டவ்வை சிம்லேயே வச்சுட்டு நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், லேசாக செவந்து நல்லா வாசனை வந்திருக்கு. இதை வந்து எடுத்து தனியாக வச்சுக்கலாம். அடுத்து இதே பேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. எண்ணெய் சூடானதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு uluttam paruppu சேர்த்துக்கலாம். அடுத்து காரத்துக்காக அஞ்சு போல் காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு இதை நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்போ இந்த பருப்பு வறுப்பட்டு நல்லா வந்துட்டு கலர் மாறி வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்துட்டு ரொம்பலாம் கலர் மாறக்கூடாது, எப்பயும் போல தாங்க. அந்த சட்னிக்கு வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு அந்த கண்ணாடி பதம் வதங்கி வந்தாலே போதும். இப்போ வதங்கிடுச்சு. இப்போது சின்னதாக இருக்க ஒரே ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். இந்த சட்னிக்கு தக்காளி அதிகம் சேர்க்கக்கூடாது, அதனால தான் சின்ன தக்காளி சேர்க்க சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம சேர்த்த அந்த தக்காளியும் வதங்கிடுச்சு. இப்போது அரை கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்க கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாங்க. இந்த ஃப்ரெஷ்ஷாக இருக்க மல்லியும் சேர்க்கும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும். அடுத்து ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காவை சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
ஸ்டவ்வை சிம்லேயே வச்சுட்டு ஒரே ஒரு நிமிஷம் இதை நல்லா கலந்து விட்டால் போதும். அந்த கொத்தமல்லி தழைலாம் பாருங்கள் நல்லா சுருங்கி வந்திருக்கு. இந்த மாதிரி வந்துடும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற வச்சுடுங்க. இப்போ எல்லாமே நல்லா சூடு ஆறின பிறகு மிக்சர் ஜாரில் ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க அந்த வரமல்லியை சேர்த்துட்டு இந்த மாதிரி ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்க அந்த வெங்காயம் தேங்காய் இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதையும் வந்துட்டு இதோடையே மாற்றிட்டு இது கூடவே இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அரைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துருங்க. அவ்வளோதாங்க, அரைச்சிட்டு வந்துட்டேன். வரமல்லி சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்து இதை தாளிச்சிக்கலாம். கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதும் இதில் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் கொஞ்சமாக பெருங்காய பொடி, ஒரு கொத்து போல் கருவேப்பிலை சேர்த்துருங்க. இப்போ இது கூட நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க அந்த சட்னியை சேர்த்துக்கலாம். இந்த சட்னி வந்துட்டு ரொம்ப கட்டியாக இருக்கக்கூடாதுங்க, கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். அதனால் இது கூட வந்துட்டு இன்னும் ஒரு கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ நல்லா கலந்து விட்டதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப கொதிக்கெல்லாம் வைக்கக்கூடாதுங்க. அந்த தாளிப்போட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் ஆகுற வரைக்கும் அடுப்பில் இருந்தால் போதும். அவ்வளோதாங்க, சூப்பரான வரமல்லி சட்னி ரெடி. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான uluttam paruppu சட்னிங்க. பெண்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி சட்னியெல்லாம் அடிக்கடி செஞ்சு சேர்த்துக்கும் போது எலும்புகளுக்கெல்லாம் ரொம்ப வலு கிடைக்கும். இப்போ இந்த சட்னி செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு பேனில் வந்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெய் நல்லா சூடானதும் இது கூட நான் அரை கப் அளவுக்கு வெள்ளை uluttam paruppu உருட்டு உளுந்து இருக்கும் இல்லைங்களா, அது சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் கருப்பு உளுந்து வேணாலும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த உளுந்தை வந்துட்டு நல்லா செவக்க அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்து எடுத்துக்கலாம். நான் கருப்பு உளுந்து சேர்த்து ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், அதனால தான் இந்த டைம் வெள்ளை உளுந்து யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா அந்த வீடியோ நம்ம சேனலில் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த உளுந்து வந்துட்டு நல்லா வறுப்பட்டு நல்லா செவந்து வந்திருக்கு. ரொம்பலாங்க வந்துட்டு கலர் மாறக்கூடாதுங்க. இந்த மாதிரி லேசான ஒரு பொன்னிறம் வந்தால் போதும். இப்போ இந்த உளுத்தம்பருப்பை மட்டும் தனியாக எடுத்து வச்சுடுங்க. இப்போ கடாயில் பார்த்தீங்கன்னா மீதி எண்ணெய் இருக்கும். அந்த எண்ணெயிலே காரத்துக்கு மூணு போல் காஞ்ச மிளகாவும் கலருக்காக மூணு காஷ்மீரி சில்லியும் சேர்த்துருக்கேன். இந்த காஷ்மீரி சில்லி வந்துட்டு ஆப்ஷனல் தான், வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ இது கூடவே பத்து பல் பூண்டு சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துட்டு இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த வெங்காயம் வந்துட்டு வதங்கி பாருங்க ஓரளவுக்கு கலர் மாறி வந்திருக்கு. ரொம்ப வந்துட்டு மாற கிடையாது, அப்படியே லேசாக ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்திருக்கு. இந்த மாதிரி வந்தால் போதும். இப்போ இது கூட ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். அடுத்து இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் சேர்த்துக்கலாங்க. நிறைய சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக ஒரு நாலஞ்சு குச்சி போல் இருந்தால் போதும். அடுத்து அரை கப் அளவுக்கு தேங்காவும் சேர்த்து ஸ்டவ்வை சிம்லேயே வச்சுட்டு ஒரே ஒரு நிமிஷம் இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விடுங்க. அந்த கொத்தமல்லி பாருங்க கலர் மாறாமல் பச்சை கலராகவே இருக்குது, லேசாக சுருங்கி வந்திருக்கு. இந்த மாதிரி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை நல்லா ஆற வச்சுடுங்க. எல்லாமே நல்லா சூடு ஆறின பிறகு நம்ம ஏற்கனவே வறுத்து எடுத்து வச்சிருக்க அந்த உளுத்தம்பருப்பு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு இது கூடவே அடுத்து வதக்கி வச்சிருக்க அந்த வெங்காயம் தேங்காய் கொத்தமல்லி எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதையும் வந்துட்டு இது கூடவே மாற்றிடுங்க. இப்போ இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துருங்க.
அவ்வளவுதாங்க, சூப்பரான uluttam paruppu chutney ரெடி ஆயிடுச்சு. இதையும் வந்துட்டு சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு கூடவே தேவைக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப கட்டியாக இருக்க வேண்டாங்க, கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கோங்க. ஏன்னா இந்த சட்னி கொஞ்சம் டைம் ஆக ஆக பார்த்திங்கன்னா அந்த பருப்பு தண்ணியை இழுத்து சட்னி வந்து கொஞ்சம் கட்டியாயிடும். அடுத்து தாளிப்புக்கு எண்ணெயில் கடுகு, கடலைப்பருப்பு, uluttam paruppu, காஞ்ச மிளகா, கொஞ்சம் பெருங்காயம், கருவேப்பிலை சேர்த்து தாளித்து சட்னியோட சேர்த்து கலந்து விட்டிங்கன்னா சூப்பரான ஹெல்த்தியான uluttam paruppu chutney ரெடி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஆந்திரா ஸ்டைல் வேர்க்கடலை சட்னிங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்டியான ஒரு ரெசிபி. செய்முறை பார்த்துடலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு பேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. இதில் ஒரு கப் அளவுக்கு பச்சை வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். இந்த கடலையை நல்லா வந்துட்டு செவக்க வறுத்து எடுக்கணுங்க. வறுத்த கடலை இதுக்கு யூஸ் பண்ணக்கூடாதுங்க. பச்சையாக இருக்க கடலையை தான் வந்து சேர்த்து எண்ணெயில் இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுக்கணும். எண்ணெய் இல்லாமல் ட்ரையாக வறுக்கிற கடலை இந்த சட்னிக்கு நல்லா இருக்காதுங்க. அதனால் இந்த மாதிரி எண்ணெயில் பச்சை வேர்க்கடலையை சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ வறுப்பட்டதும் இந்த மாதிரி ஒரு பிளேட்டுக்கு மாற்றி தனியாக எடுத்து வச்சுடுங்க. பேனில் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் எண்ணெய் மீதி இருக்குது. அந்த எண்ணெயிலே காரத்துக்காக அஞ்சு போல் காஞ்ச மிளகாய், அடுத்து எட்டு பல் பூண்டு, ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வந்துட்டு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் போல் வதக்கிக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் பாருங்கள், வதங்கி லேசான ஒரு பிங்க் கலருக்கு மாறி வந்திருக்கு. இந்த மாதிரி வந்ததும் இது கூட நல்லா பழமாக இருக்க ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துட்டு இதையும் வந்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதையும் நல்லா ஆற விட்டுறலாம். எல்லாமே நல்லா ஆறின பிறகு மிக்சர் ஜாரில் நம்ம ஏற்கனவே வறுத்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த வேர்க்கடலையை சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம வதக்கி வச்சுருக்க அந்த வெங்காயம், தக்காளி, மிளகாய் இது எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். அடுத்து சட்னியோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துட்டு தேவைக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துருங்க. அவ்வளவுதாங்க, சூப்பரான ஆந்திரா ஸ்டைல் வேர்க்கடலை சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு எப்பயும் போல் எண்ணெயில் கொஞ்சம் கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, பெருங்காயம் சேர்த்து தாளித்து அந்த தாளிப்பு இந்த சட்னியோட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு சர்வ் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இட்லி, தோசை, ஊத்தாப்பம் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வேர்க்கடலை சட்னி டிஃபனுக்கு மட்டும் இல்லைங்க, இன்னும் கொஞ்சம் நல்லா கட்டியாக தண்ணி கம்மியாக சேர்த்து அரைச்சிட்டு சுட சுட சாதத்தோட துவையல் மாதிரி வச்சு சாப்பிட்டாலும் டேஸ்ட் பிரமாதமாக இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு கார சட்னிங்க. எதையுமே வறுக்க வேண்டாம், வதக்க வேண்டாம், ரொம்ப சிம்பிளாக இன்ஸ்டண்ட்டாக பச்சையாகவே அரைக்க போகிறோம். செய்முறை பார்த்துடலாம். இப்போ இந்த சட்னி அரைக்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். இந்த தேங்காவை மிக்சர் ஜாரில் சேர்த்து பல்ஸ் மோடில் ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. தேங்காய் வந்துட்டு பல்லு பல்லாக கட் பண்ணி சேர்த்துருக்கனால அரைச்சிருக்கேன். துருவின தேங்காய்னா டேரெக்டாக அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தேங்காய் அரைச்ச பிறகு இது கூட முக்கால் கப் அளவுக்கு வெங்காயம் சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு பதினஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கலாங்க.
காரத்துக்காக ஆறு போல் காஞ்ச மிளகாய் நான் சேர்த்துருக்கேங்க. இது வந்து கார சட்னிங்கிறனால கொஞ்சம் காரம் கூடுதலாக வச்சா டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட குறைய வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து நல்லா பழமாக இருக்க ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு சின்ன எலுமிச்சை பழ அளவுக்கு புளி சேர்த்துருக்கேங்க. இந்த சட்னிக்கு பார்த்தீங்கன்னா புளி கொஞ்சம் அதிகமாக வச்சா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் கூடுதலாக வச்சுக்கோங்க. அடுத்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இது கூடவே தேவைக்கேற்ற மாதிரி தண்ணியும் சேர்த்துட்டு இந்த சட்னியை கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. சட்னி அரைச்சிட்டேங்க. இதில் கொஞ்சம் வெல்லம் சேர்க்கணும், அதை நான் மறந்துட்டேன். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்து அதையும் ஒரு தடவை அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளவுதாங்க, ரொம்ப ரொம்ப சூப்பரான கார சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதை சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு எப்பயும் போல் தாளிப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு சர்வ் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான இன்ஸ்டன்ட் கார சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நம்ம செஞ்ச எல்லா சட்னி ரெசிபிஸுமே ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் நீங்களும் எல்லாமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.